ஒரு புகார் மனு சம்பந்தமாக பொதுமக்களை எப்படி காவல் நிலையத்துக்கு அழைத்து விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்கிறாங்க. நிறைய நபர்கள் வந்து காவல் நிலையத்திலிருந்து விசாரணைக்கு வாங்கன்னு சொன்ன உடனே அப்படி அப்படியே போட்டதை போட்டபடியா போட்டு காவல் நிலையத்துக்கு பதறி போய் ஓடுறாங்க. அப்ப இதுல வந்து காவல்துறை வந்து மிகப்பெரிய ஒரு தவறு இழைக்குது. என்ன அப்படின்னா, ஒரு புகார் மனு வந்திருக்கு அப்படின்னா அந்த புகார் மனு சம்பந்தமாக ஒரு நபரை நீ விசாரணை செய்யணும் அப்படின்னா அந்த விசாரணை அலுவலர் என்ன பண்ணணும்? பிஎன்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா 2023 பிரிவு 179, இது இப்போதைய சட்டம். பழைய சட்டமாக இருந்தால் குற்ற விசாரணை முறை சட்டம் 1973 பிரிவு 160 கீழ் ஒரு அழைப்பாணை கொடுக்கணும், சம்மன் என்று சொல்லக்கூடிய அழைப்பாணை கொடுக்கணும். அந்த அழைப்பாணையில யார் விசாரணை செய்யறா, எத்தனை மணிக்கு செய்யறா, எப்ப செய்யறாங்க அப்படிங்கிறத தெளிவாக நேர கால அவகாச தேதியை குறிப்பிட்டு அதை போய் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு காவலர் போய் சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட கையில கொடுத்துட்டு அவர்கிட்ட இனி ஒரு சம்மன் கீழே பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி ஒப்பம் வாங்கிட்டு வரணும். அப்ப இது நடைமுறையில் இருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. அப்ப காவல்துறை வந்து சம்மன் கொடுக்க யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், யாரெல்லாம் காவல் நிலையத்திற்கு வரவழைத்து நீங்க விசாரணை செய்யலாம் அப்படின்னா, 18 வயதிற்கு மேல் உள்ள ஆண்களையும் 60 வயதிற்கு கீழ் உள்ள ஆண்களையும் நீங்க காவல் நிலையத்துக்கு அழைத்து சம்மன் கொடுத்து விசாரணை செய்யலாம். சரி, 18 வயதிற்கு கீழே ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களை காவல் நிலையத்துக்கு அழைக்கணுமா அப்படின்னா அழைக்க கூடாது. அந்த சிறார்களை, 18 வயது கீழே இருக்கிற மைனர்களை நீங்க காவல் நிலையத்துக்கு அழைக்க கூடாது. ரெண்டாவது, 60 வயதிற்கு மேல் உள்ள ஒரு சீனியர் சிட்டிசன் என்று சொல்லக்கூடிய முதியவர்களை நீங்க காவல் நிலையத்துக்கு அழைக்கக்கூடாது. பெண்களை விசாரணைக்காக அழைக்கக்கூடாது. பெண்களை எப்படி விசாரணை செய்யணும்னா பெண் காவலர்கள் தான் விசாரணை செய்யணும். ஆண் காவலர்கள் யாரும் பெண்களை விசாரணை செய்யக்கூடாது, சோதனையும் செய்யக்கூடாது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்கள், ரெண்டாவது தீராத ஒரு நோயால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நோய்வாய்ப்பட்டவர்களையும் நீங்க காவல் நிலையத்துக்கு அழைத்து விசாரணை செய்யக்கூடாது. அப்படி நீங்க விசாரணை செய்யக்கூடாது, நல்லா தெளிவாக சொல்லியிருக்கு. பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 179 உட்பிரிவு 1 கீழ் நீங்க யாரெல்லாம் காவல் நிலையத்துக்கு அழைத்து விசாரணை செய்யலாம், யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. சரி, காவல் நிலையத்திற்கு அழைத்து நீங்க விசாரணையின் போது எவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும், எப்படி விசாரணை செய்யணும்னு ஒரு உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலும் ஒரு தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. DK Basu versus West Bengal அப்படிங்கிற ஒரு வழக்குல தெளிவாக ஒரு வழிகாட்டுதல் வழங்கியிருக்கு. ஒரு புகார் மனு மீது நீங்க அந்த மனுதாரரையோ இல்லை எதிர் மனுதாரரை நீங்க அழைத்து விசாரணை செய்யும்போது எவ்வகையான வழிகாட்டுதல்களை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி.